அரசனை போல் வாழ வேண்டும் என்று அதிக ஆர்வம் கொண்ட, அனைவரையுமே அனைவர் மீதும் கருணை காட்டக்கூடிய நல்ல கருணை மனம் கொண்ட அற்புதமான சிம்மராசி மெய்யன்பர்களே, சிம்மாசன ஆசை உள்ள சிம்மராசி மெய்யன்பர்கள், நீங்கள் பதவி வகிக்க ஒரு அந்த மாதிரி சத்புருஷாய வித்மகேன்னு சொன்ன மாதிரி ஒரு சத்புத்திரர்களாக ஒரு ஒரு ஆளுமை செலுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஆட்களாக வலம் வரக்கூடியவர்களாக சிம்மராசி மெய்யன்பர்கள் இருப்பீர்கள். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு தலைவனுங்கின்ற குணம் இருக்காது. அன்புக்கு தலை அன்புக்கு அடிபணிவீங்க, அராஜகத்துக்கு நிமிர்ந்துருவீங்க. அப்பேற்பட்ட சிம்மராசி மெய்யன்பர்கள் வாழ்க்கை சற்று போராட்டமாக இருக்கும். வாழ்க்கை உங்களுக்கு ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன், அந்த வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும். ஆனால் மனசாட்சிக்கு துரோகம் செய்ய மாட்டீர்கள். மனசாட்சிக்கு துரோகம் செய்யாத அன்பர்கள் சிம்மராசி மெய்யன்பர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து பார்த்தா பதினொன்றாம் இடத்துல குரு பகவான் உங்கள் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி பதினொன்றில் இருக்கார். சிறப்பு சிறப்பு சிறப்பு. பூர்வீகத்தால் லாபங்கள் கிடைக்கிற வருஷம். சரி, அப்புறம் என்ன சின்ன சிக்கல், உங்களுக்கு எப்பவுமே பிடிக்காத ஒரு சனீஸ்வர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். அட்டமத்து சனியாக இருக்கிறார். நஷ்டம் வரும். கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. புதுசாக திடீர் திடீர்னு ஒன்று தொட்டுறாதீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். சில பேர் இடம் மாற்றிட்டு அங்கே போயிடலாம் இங்கே போயிடலாம், அந்த ஆஃபீஸர்ஸ் இடம் மாறிட்டு அங்கே போகலாம் போகலாம்னு நினைக்கிறவங்க அதுவும் மிஸ்டேக் வரும், பார்த்துங்க. திடுதிப்புன்னு நீங்கள் திட்டமிடாதீங்க ஐயா. வேற எட்டில் சனி, அட்டமத்து சனியின் பிடியில் இருக்கிறீர்கள் இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நினச்சிக்கணும். அப்போ அட்டம் எட்டமன் திசையுமாக நட்டது பட்டு போகும், தேடிய திரவிய நாசம். நீங்கள் சேர்த்து வச்சிருக்க பொருள் கூட கொஞ்சம் செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, இன்னொரு விஷயம், ஏழில் ராகு, ஏழாம் இட ராகு பார்வை உங்களுக்கே தர்ம சங்கடமான சூழல்கள் வர வேண்டிய நேரம். அரசியல் அரசியலில் இருக்கிறவங்க, அரசாங்க பதவி வகிக்கிறவங்க, அரசு சப்போர்ட்டில் வாழ்கிறவங்க, ஆண் பெண் ரெண்டு பேர்த்துக்கும் சொல்கிறேன், இவங்களுக்கெல்லாம் ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும்.
ஏதாவது கோர்ட்டு வழக்கு பிரச்சனை இருந்தால் தண்டனை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுலேயும் கவனமாக இருக்கணும். சட்ட சிக்கலில் மாட்டிக்காதீங்க. மாட்டி இருந்தால் சுமூகமாக தீர்றதுக்கு ஒரு வழியை சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இல்லை பிஸ்னஸ்ஸு எதில் உங்களுக்கு பிரச்சனை, பிரச்சனையான நேரம் தான் அது. குரு மட்டும்தான் நல்ல நிலையில் இருக்கார், வேறு எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை. அப்போ சிம்மராசி மெய்யன்பர்கள் என்ன செய்கிறது? சுவாமிமலை சிம்மராசி மெய்யன்பர்கள் கண்டிப்பாக ரெண்டு இடம் இருக்குது. சுவாமிமலைக்கு சென்று வருவது சிறப்பு. கும்பகோணம் பக்கத்தில் சுவாமிமலை, சுவாமிநாத சுவாமியை தரிசனம் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமையில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புதன்கிழமை அன்னைக்கு பண்ணணும். புதன்கிழமை அன்னைக்கு சாமிநாத சாமியை தரிசனம் பண்ணுங்க. சம்பங்கி மாலை வாங்கி போட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். ஏன் சொல்கிறேன்னா சூட்சமம் இருக்குது. அது முருக முருகப்பெருமான் தான் சுவாமிக்கே சுவாமியானவர், சுவாமிநாத சுவாமி என்று பெயர். அவரை விடாமல் இருக்க பிடிங்க, வேறு வழியே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ராசிக்கான நாள். சுவாமிநாத சுவாமினால உங்களுக்கு காரியமாகும், கண்டிப்பாக ஜெயமாகும். அவர் தான் பாக்கியத்தை கொடுக்கணும். செவ்வாயாக வீட்டிருப்பவர் சாமிநாத சுவாமி தான் உங்களுக்கு. ஆகவே சுவாமி மலைக்கு சென்று சுவாமிநாத சுவாமியை தரிசனம் செய்யுங்கள். புதன்கிழமையில போங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தாராளமாக முருகப்பெருமானை அணுகிறது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போங்க, உங்கள் ராசி நாளில் போங்க, கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். அது என்ன, நீங்கள் சாமிநாத சாமியை புதன்கிழமை அன்னைக்கு போய் பார்க்க சொல்கிறீங்களே, குரு அங்கே தான் உட்காந்துருக்காரு. சாமிநாத சாமி தான் குரு. குரு எங்கே உட்காந்துருக்கார்? புதன் வீட்டில் உட்காந்துருக்கார். அதனால் புதன்கிழமை அன்னைக்கு போங்கங்கிறேன். போதுமா? இப்படி நிறைய சூட்சமம்லாம் இருக்கு ஐயா, அதுக்கெல்லாம் ஏன் என்னென்னலாம் கேள்வியெல்லாம் கேட்காதீங்க. இப்போ உங்களுக்கு கா இன்றைய க இந்த ஆண்டு சரியில்லாத ஆண்டாக இருப்பதால் நான் அதை சொல்கிறேன். சாமிநாத சாமியை பார்க்கும்போது சம்பங்கி மாலை துவரம் பருப்பு தானமாக கொடுத்துருங்க, அவ்வளோதான். ஐயருக்கு எவ்வளோங்க கொடுக்கலாம்?
தொள்ளாயிரம் கிராம்லேருந்து ஒன்பது கிலோ வரைக்கும் கொடுங்க. தொள்ளாயிரம் கிராமு ஒன்பது ஆக்ட் ஆகிற மாதிரி பாருங்கள், செய்யுங்க. நல்ல சிம்மராசிக்காரங்களுக்கு, அது அரசியலில் இருந்தாலும் சரி, அரசாங்கம் எல்லாத்துக்குமே சொல்கிறேன், இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். சாமிநாத சுவாமியை வணங்குறதை தவிர சிறப்பு வேறு எதுவுமே இந்த ஆண்டு அவரை இருக பிடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு எல்லா கதையும் ஓடி அடையும், பார்த்துக்குங்க. ஆகவே சிம்மராசி மீன்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.